என்னன்னு கேட்டுக்கிருக்கேன். ஏன் படத்தை என்ன அது?
ஏன் உனக்கு தெரியாதா? அப்போ உனக்கு காசு பணம் முக்கியம், நான் முக்கியம் இல்லை உனக்கு. அது மாதிரி தானே என் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒன்னாலும் நீ அப்படி போடுவ. மனநல மருத்துவரை போய் பார்க்கணும் உனக்கு. என்ன இல்லை, என்னென்ன பார்த்தா உனக்கு எப்படி இருக்கோ தெரியல.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஒரு ப்ராங்க் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. யாரை ப்ராங்க் பண்ண போகிறோம் அப்படின்னா கருவாவை தான். என்ன ப்ராங்க் அப்படின்னா, நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பிளாக் ஒன்று போட்டிருந்திருப்போம். எனக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கிட்னியில் வந்து ஸ்டோன் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கிட்னிலேருந்து யூரின் கீழே இறங்குறது வந்து உப்பி இருக்குது, நல்லா வீக்கமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அஞ்சு நாளைக்கு டேப்லெட் கொடுத்துருந்தாங்க. இந்த டேப்லெட் முடிஞ்சோடனே செக்கப்புக்கு வந்து வர சொல்லியிருந்தாங்கன்னு ஒரு பிளாக் ஒன்று போட்டிருந்தோம். அஞ்சு நாள் கழித்து நம்ம வந்து போகவே இல்லை. ஏன்னா நம்ம அதிகமாக தண்ணி குடிச்சிட்டு அது சரி பண்ணுறதுக்கு என்னென்ன நம்ம பண்ணணுமோ எல்லாமே நான் பண்ணனால அந்த வலி எனக்கு அப்படியே குடஞ்சிருச்சு. அதனால நம்ம போகவும் இல்லை. ரெண்டாவது நம்ம ட்ராவல்லே இருந்தனால நாங்கள் அதை சுத்தமாகவும் மறந்துட்டோம். இப்போ அதை வச்சு தான் நான் வந்து ப்ராங்க் பண்ண போகிறேன். ஏன் என்னை அஞ்சு நாள் கழிச்சு ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டுவான்னு சொன்னாங்கல்ல, அப்போ நீ ஏன் என்னை கூட்டிகிட்டு போகல, அப்போ உனக்கு காசு பணம் போயிடும் அப்படின்ட்டு என்னை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகலையா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ப்ராங்க் பண்ண போகிறேன். கருவா வந்து வண்டிக்கு வந்து போயிருக்காங்க. அவங்க வந்தோடனே வந்துட்டுருக்கேன் நாங்கள். ஏன்னா நான் தாடிக்கம்பள ஜாக்கெட் வந்து தைக்க கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த அக்கா கால் பண்ணாங்க, வரும்போது வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி அவர் வாடகைக்கு போயிருக்காரு, அவர் வரும்போது வாங்கிட்டு வந்துடுவார் அப்படின்னு சொன்னேன். தாடிக்கம்பள தான் இருக்கேன், வந்துட்டுருக்கேன் அப்படின்னாரு. சரி அப்படின்ட்டு இந்த இன்ட்ரோவை எடுத்துகிட்டு நம்ம கேமரா வந்து ஃபிட் பண்ண போகிறோம். பீரோ சந்தில் நான் வந்து வைக்க போகிறேன். அந்த பீரோவில் வந்து எங்களோட பீரோவில் வந்து அந்த பேப்பர் ஒட்டியிருப்பாங்களே, அது வந்து கிழிஞ்சு கிழிஞ்சு தொங்கும். அதில் ஏன்னா இந்த ரெண்டு நாளாகவே ஸ்டாண்டு வந்து அங்கனக்குள்ளே தான் கிடக்கு. அந்த ஸ்டாண்டில் அந்த அந்த பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை மறைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா செல்லு இருக்க சுத்தமாக தெரியாது. அங்கனக்குள்ளே வச்சு மாமா நான் வந்து ப்ராங்க் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் இப்போ ஏன்னா அவர் வந்துடுவார். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
எங்க அப்பா.
ஏய், ஏன் படுத்துட்ட? ஏலா? ஏய்,
என்ன ஒரு மயிறு உள்ள போ.
ஏன் என்னால? ஏய், வாண்டா எனக்கு என்னன்னு கேட்டுக்கிருக்கேன்.
என்ன
ஏன் படுத்து?
ஏன் உனக்கு தெரியாதா?
என்ன அது?
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
வயிறு வலிக்குதா? ஆ,
அழுமாளு
சரி, ஆஸ்பத்திரி போலாமா?
செக்கப்புக்கு எப்போ வர சொன்னாங்க?
நீ ஏதோ சொன்னியா என்கிட்ட?
ஏன் உனக்கு தெரியாதா? ஆஸ்பத்திரி கூட்டு போய் பார்த்தா உனக்கெல்லாம் செலவாகி போயிருந்து கூட்டு போக மாட்டேங்கிற.
ஏய், செலவா கூட்டு போகாம இருக்காங்க.
அப்புறம் எனக்கு வயிறு வலி என்ன
நான் சும்மா சரி வா போலாம், வா ஆஸ்பத்திரி போகலாம், எழுந்து போகலாம்.
இப்போ போனால் சத்தம் போடுவாங்க.
ஏன் எதுக்கு சத்தம் போடுறாங்க?
ஆஸ்பத்திரிக்கு வர சொல்லி எத்தனை நாள் ஆச்சு?
எதுக்குல சத்தம் போட போறாங்க?
அந்த அஞ்சு
கேட்டா ஊர்ல இருந்தேன்னு சொல்லு.
ஊர்ல வேற எந்த ஊர்லயுமே ஆஸ்பத்திரியே இருக்காதா? நம்மளுக்கு தேவைன்னா நம்ம தான் போகணும். உனக்கு காசு பணம் செலவாகி போயிருன்ட்டு நீ ஆஸ்பத்திரி கூட்டு போகாம தான் உன் திமிரு. ஆ ஆ அப்புறம் எவ்வளோ வலி வேதனை நான் துடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
சும்மா சும்மா அதே சொல்லியிருக்க, காசு பணம் செலவு, காசு பணம் செலவு. சரி வாழ போகலாம் இப்போ. சரில வாழ போகலாம்.
என்னன்னு போய் சொல்லுவ?
வயிறு வலிக்குதுன்னு சொன்னேன்.
வயிறு வலின்னு என்னன்னு சொல்லுவ நீ போய்? அஞ்சு நாள்ல மாத்திரை கொடுத்து இந்த அஞ்சு நாள்ல சரியாச்சுன்னா பாருங்க, அப்படின்னா சிடி ஸ்கேன் எடுத்து செக் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க.
நல்லா தானே இருந்தா அப்ப.
அப்ப நல்லா இருந்தேன்னா கூட்டு போய் பார்க்க மாட்டேன். உனக்கு தேவை உனக்கு பொண்டாட்டி வேணா நீ தான் பார்க்கணும்.
நான் சும்மா வாழ இருக்கிறேன் நான்.
சும்மா தானே இருந்த வீட்டுல.
ஆ என்ன சரி சும்மா இருந்து நீ சொல்ல வேண்டியதானே ஆஸ்பத்திரி போலான்னு?
நீ தான் கேட்கணும் வயிறு வலி எப்படி இருக்கு அப்படின்னு.
என்னன்னு
நான் மட்டும் வந்து சொல்லணுமா எனக்கு வயிறு வலிக்குது, என்ன ஆஸ்பத்திரி கூட்டு போங்க?
எனக்கு எப்படில தெரியும் உனக்கு வயிறு வலிக்குதா வலிக்கலையான்னு? சரி இப்போ என்ன வரிய, வா போலாம், வா ஆஸ்பத்திரி போலாம். எது தேவையில்லாம நீ இளவரத்துக்கு இருக்க?
அந்த ஆஸ்பத்திரிக்கு வேணா வேற ஆஸ்பத்திரி கூட்டு போ.
வேற ஆஸ்பத்திரி ஜிஹெச் போலாமா?
ஏன் தனியார்ல கூட்டு போய் பார்க்க மாட்டீங்களோ? நான் அந்த அளவுக்கு வக்கத்து போயிட்டேன் நானு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நீ தான் வேற ஆஸ்பத்திரி போலாமான்னு.
வேற ஆஸ்பத்திரினா எந்த ஆஸ்பத்திரியில பாத்தீங்க வைப்பீங்க வச்சிங்க, இத்தனை நாள் எந்த ஆஸ்பத்திரியில பாத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டாங்களா ஜிஹெச்ல?
சரி போகலாமா, வா போகலாம். சரி வேறு ஆஸ்பத்திரி போகலாம், திருநெல்வேலி போகலாம்.
அப்படியே நம்ம சாக போலக்கே கிடக்குறப்பதான் தூக்கிட்டு போவீங்க, இல்லைன்னா நாய் கூட சீண்டாது. காலையில இருந்து வீடு போட்ட வாக்குல இப்போ அப்படி இப்படியே கிடக்குது.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே. போடுற.
நான் எதுல போட்டு போட போட்டது போட்டா நானா போட்டு போனேன்.
என்னால முடியலங்கிறது அப்பயும் நீ தெரிஞ்சிருக்க வேணாமா?
இல்லை போட்டது போட்ட போக்கில் நீ டெய்லியுமே அப்படித்தான்ல இருக்கிற.
கிழிச்சேன் டெய்லியுமே. நான் வீடு வச்சு சுத்தமா தானே வச்சிருந்திருப்பேன் வச்சிருப்பேன்.
சரி இப்போ எதுக்கு மற்ற பேசிக்கிட்டு வா, ஆஸ்பத்திரி போகலாம் வந்துருவா.
நீ ஏன் அப்ப கூட்டு போல என்னைய? அப்போ உனக்கு காசு பணம் முக்கியம், நான் முக்கியம் இல்லை உனக்கு. அது மாதிரி தானே என் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒன்னாலும் நீ அப்படி போடுவ. எப்படி அப்படி இருக்க நீ?
வீட்டுக்கு வரட்டா இல்லை வர வேணான்றியா?
வீட்டுக்கு வராம வேற எங்க போவ? வீட்டுக்கு வரட்டா இல்ல வேணாமானா வேற எங்க போலான்னு இருக்க?
வீட்டுக்கு வரப்ப என்னால வயிற்று வலிக்குதுன்னு ஆஸ்பத்திரி போகலன்னு அதுக்கு வராம நீ என்ன
ஏய்
எங்க அப்பா அப்பவே சொன்னான், மகனே உனக்கு ஆழமான எதிர்காலம் இருக்குடான்னு. ஆனா இப்படி ஆழமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
சும்மா என்ன ஆயிரத்தெட்டு பேசிட்டு இருக்காங்க.
ஆயிரத்தெட்டு பேசிக்கிட்டு இருக்கிற? ஆ
எனக்கு வயிறு ஐயோ அம்மா வயிற்று வலி தாங்க முடியல.
சரி இல்லை வாழ போகலாம், இல்லை ஆட்டோ கூட வர சொல்லலாம், ஆட்டோவில் போகலாம்ல.
இவ்வளோ பெரிய டாடா ஏசி இருக்குது, ஆட்டோல கூட்டு போ, காசு போகுமான உனக்கு? ஆ அப்ப கூட வா நம்ம வண்டியில போலான்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிற. அப்படியே எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு தான் பார்க்கலாம்ன்ற.
என்னால இப்போ நான் வாழ இந்த வண்டியில் போகலான்னா ஏன் அப்போ கூட ஆட்டோ கூட மாட்டேன்னு சொல்லுவேன்.
ஆ நான் சொன்னேனா? நான் இப்படித்தான் சொல்லுவேன், நீ ஏன் இப்படி கற் நான் இப்படித்தான் சொல்லுவேன், நீ ஏன் இப்படி கற்பனை பண்ணிட்டு இருக்க?
இப்போதான் ஜிஹெச்சுக்கு போகலாமான்னு கேட்டதுக்கு அப்படி சொன்னேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சரி அப்புறமா பேசிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் உன்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகணும் ராபர்ட்டு. நான் மனநல மருத்துவரை போய் பார்க்கணும் உனக்கு. என்ன இல்லை என்னென்ன பார்த்தா உனக்கு எப்படி இருக்கோ தெரியல. ஆஸ்பத்திரி அந்த வயிறு வலிக்குன்னு சொல்லி ஆஸ்பத்திரி
சரி நீ அப்புறமா பார்த்துக்கலாம், நீ இப்போ கிளம்பு ஆஸ்பத்திரி போகலாம்.
உன் சௌரியத்துக்குள்ள என்னால வர முடியாது. அம்மா அப்பா வயிறு வலி தாங்க முடியலையே.
எத்தனை மாதம் நீ வயிறு வலியை பார்த்தா அப்படி தெரியல எனக்கு. ஏய் அடிச்சு வா போகலாம்ல. சரி வா போகலாம்.
நீ காமி வேணா விட மாட்டேன். எத்தனை மாசம் கேக்குறேன்? என்னை பார்த்தா என்ன உனக்கு எப்படி தெரியுது? நான் நடிக்கிற மாதிரி தெரியுதா உனக்கு?
எதுக்கு கத்தி இருக்கிற?
என்ன கத்துறாங்க? நான்
அவன் எங்க?
மடியில இருக்கேன். காலையில இருந்து வயிறு வலியில துடிச்சிட்டு உட்காந்துருக்கேன். எனக்கு என்னன்னு விட்டுட்டு போயிடுறது வாடகைக்கு.
முதல்ல ஸ்கேன் எல்லாம் எடுத்துட்டு ஆஸ்பத்திரியில போய் பார்த்ததுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொன்னாங்களா?
ம்.
மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்தாங்களா? அஞ்சு நாளைக்கு கொடுத்தாங்க. அஞ்சு நாள் முடிஞ்சோடனே வீட்டு வீட்டுல இருக்காம வந்து பாருங்கன்னு சொன்னாங்களா?
இல்லை, இப்போ எதுக்கு அது என்கிட்ட சொல்லிக்கிருக்கிற?
ஏன் அஞ்சு நாள் கழிச்சு கூட்டு போல? ஏன் வலிச்சாதான் கூட்டு போவியோ?
நீ ஏன் வரல? நீ ஏன் வரல?
நான் வரலையா? நீ கூப்பிட்டாதான் வருவாங்க.
ஆ ஆ யார் கூப்பிட்டாங்க?
நல்லா இருக்குன்னு அப்படியே விட்டு போயிருவியா? நல்லா இருக்குன்னு நாளை பின்ன பெரிய பிரச்சனை.
எங்கே போனேன் நான்? இங்கே தான் இருந்தேன்.
இந்த இதுக்கே நீ பார்க்க மாட்டேங்கிற, இவ்வளவு இது பாக்குற. நாளை பின்ன ஏதாச்சும் சொன்னா எப்படி பண்ணுவ?
என்ன பண்ணுறது?
அருள்காய் அரைச்சி ஊத்தி கொண்டுட்டு போயிருவ நீ எல்லாம். என்ன
பேச கத்தாத, கடுப்பு
என்ன என்ன மானம் போதா? உண்மை நல்லா கேட்கிறேன், மானம் போதா சொல்லு.
கடுப்பு ஏதாவது மீனா, தயவு செஞ்சு
என்ன மீனா, என்ன நீ பேர் சொல்ற அளவுக்கு என்ன?
பேர் சொன்னாலும் என்னால
அம்மா வயிறு வலிக்குது.
இல்லை.
நீ என்னை பேர் சொல்லி கூப்பிடாத ராவுட்டு.
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த.
சீரியஸா சொல்றேன், நீ என்னை பேர் சொல்லி கூப்பிடாத. என்ன கண்ணு அடிச்சேன்னா, நீ கண்ணு அடிச்சேன்னா நான் வாங்கிடுவேனா?
ஆஸ்பத்திரிக்கு வரியா வரலையா? ஆஸ்பத்திரிக்கு வரியா வரலையா?
எனக்கு வயிறு வலிக்குது, உன் கூட நான் ஆஸ்பத்திரிக்கு வர மாட்டேன்.
சரி, ஆட்டோவில் போறியா? சரி, அம்மா வர சொல்லவா?
உங்க அம்மா நான் கூட்டிட்டு போய் அங்க என்ன பண்றது? உங்க அம்மா கூப்பிட்டு போய் ஆ எங்க அம்மாவுக்குலாம் ஒன்றும் போன் பண்ண வேணாம்.
சரி, இல்லை உங்கள் உங்கள் அம்மா ஃபோனை போடு சொல்லுங்க. ஏன்
ஆ எங்க அம்மா எதுக்கு வரணும்? நீ கட்டின புருஷன் உனக்கே அக்கறல, அவங்க எதுக்கு வந்து பார்க்கணும்?
நீ தான் இப்போ நான் கூப்பிட்டா வரமாட்டே நீ.
ஏய், அஞ்சு நாளைக்கு முன்னாடியே நீ கூட்டு போயிருந்திருக்கணும். அந்த அஞ்சு நாள் முடிஞ்சோடனே நீ கூட்டு போயிருந்திருக்கணும், சரியா?
சரி, என்ன என்ன உனக்கு பிரச்சனை? என்ன என்ன வாங்கி கொடுக்கலன்னு வயிறு வலி வந்துருச்சு உனக்கு?
என்ன
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
வாங்கி கொடுக்கலையா?
ஆ
அப்ப என்னை பார்த்தா அவனுக்கு திண்ணி பண்டார மாதிரி தெரியுதா? என்ன எப்படி இருக்கு கிரகம்? சி,
போலாம் ஆஸ்பத்திரிக்கு.
எனக்கு வயிறு வலிக்குது.
அதான்டி போலாண்டி, எதுக்குடி இப்போ வயிறு வலிக்குது வயிறு வலிக்குது இங்கேயே உட்காந்துருக்குற?
நீ ஏன் இப்ப வீட்டுக்கு வந்து, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குது.
அது என்னைய பார்த்தாதான் உனக்கு வயிறு வலிக்கும்.
உன்னை பார்த்தா எனக்கு வயிறு வலிக்குதுன்னா நான் என்ன நடிக்கிறேனா? அப்ப என்னை பார்த்தா நடிப்பு மாதிரி தெரியுதா?
நடிக்கிறல கூட நடிக்காது, இங்கே வந்து ஏன்டா நடி நல்லா படத்து படத்துல நல்லா நடிக்கிற, இங்கே நடிக்க மாட்டேங்கிறியா?
என்ன எங்க நடிக்கிறாங்க? தேவையில்லாம பேசிட்டு இருக்காத,
இங்கே நல்லா நடிக்கிற, படத்துல நடிக்க மாட்டேங்கிற.
லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத. என்ன மெண்டலு? உன் நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வயிறு வலி அதிகமாச்சே.
ஐயோ நய நயங்க கடுப்பேத்தி இருக்காத சும்மா.
என்ன கடுப்பேத்திட்டு இருக்காதல?
என்னால உனக்கு பிரச்சனை?
ஆஹ் நீ வராம இருந்த மட்டும் நான் பேசாம வயிறு வலிக்குன்னு பேசாம நிம்மதியாச்சு படுத்து கிடந்தேன்.
அதான் என்னை பார்த்தவனே தான் படுத்திருப்ப நீ.
என்னது உன்னை பார்த்தானே நான் படுத்திருப்பேனா? நீ வர்றதே எனக்கு தெரியாது.
இல்லை இல்லை இல்லை.
நீ வந்து சொன்ன, நீ கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நான் எந்திரிச்சேன். எந்திரிச்சே உட்காந்தேன். அப்பதான் செத்த நேரம் என் நிம்மதியாவே கெடுத்துட்ட ராபர்ட்.
சரில, இப்போ போகலாம்ல, எதுக்கு?
நான் தூங்குனேன், என் நிம்மதியவே நீ கெடுத்துட்ட. சரியா? நிம்மதி அப்பதான் தூங்கலாம்னு வயிறு வலிக்குதே, செத்த நேரம் தூங்குனா சரியா போயிருந்து தூங்குனேன். என்னடா நொன்னாலே என் உயிரை போட்டாங்க. யாரு? ஆ சொல்லுங்க. ஆஹா வேண்டாம்,
வயிறு வலிக்கு நல்லா தானே பேசுறேன்.
நீ வாங்கி தின்னு. நான் என்னைக்கு பூசணிக்காய் தின்னேன்? தயவுசெய்து அக்கம் பக்கத்துல எல்லாரும் இருக்காங்க ராபர்ட், என்னை இழிக்க வைக்காத.
அதை தாண்டி ஏன்டி கத்துற?
ஏன் நிக்கிறதுல நீ அந்த அளவுக்கு பண்ற? நான் சீரியஸா பேசிருக்கேன், உனக்கு என்ன சிரிப்பு மயிறு?
நான் என்னடி பண்ணேன்? நான் எங்கடி சிரிச்சேன்? சிரிக்கவே இல்லடி. அதை பார்த்தா அப்படி சிரிக்கிற மாதிரி தெரியும்.
நடிப்பு நடிக்கிறேன்ற, படத்துல நடிக்கிறதுல இங்க வந்து நடிக்கிறேன்ற, உன்னை பார்த்தா தான் நான் எந்திரிச்சு உட்காந்து வயிறு வலிக்குதுன்ற. எத்தனை நாள் நான் அந்த மாதிரி பண்ணேன்?
உனக்கு என்னதான் பிரச்சனை?
என்னை ஏன் அப்ப கூட்டு போல? அப்ப கூட்டு போகாதனாலதான் இப்ப எனக்கு வயிறு வலிக்குது.
அப்ப ஏன் நீ வரல?
ஏன் நீ கூப்பிட்டுருக்கணும்?
நீ ஏன் சொல்லலை? எனக்கு தெரியாது. எத்தனை நாள் கழிச்சு அடுத்த நாள் எனக்கு தெரியாது.
அஞ்சு நாள்கள் ஏய் கொன்னே விடுவேன்.
எனக்கு தெரியாது.
நீ நானும் டாக்டர் ரூமுக்குள்ள ரெண்டு பேரும் தான் உட்காந்துருந்தோம்.
நான் நான் டாக்டர் ஓட்டா பேசுறேன், என்கிட்ட சொல்லு.
அப்பா சுருக்கு சுருக்கு குத்துது.
சரி வா போல, எந்திரி வா.
நீ விடு மழை, நான் நடிப்பு நடிக்கிறேன். என் அப்பா கூட்டு போனா செலவாய் போயிருந்து இப்ப கொண்டு போய் ஜிஹெச்ல தள்ளி விடலான்னு பாக்குறேன்.
சீரியஸில் இல்லை, சும்மா நீ வா போலாம்.
நீ போண்டு மொழண்டு, என்னை தொடாத, எனக்கு பாத்துக்க தெரியும்.
ஆளை போலால ஆஸ்பத்திரி போயிட்டு அதுக்கப்புறம் ஆறு சந்தைக்கு வச்சு சந்தைக்கு போகும்போது அப்படியே போய்க்கலாமா?
அப்ப ரெண்டு வேலையும் ஒரே தான் முடிச்சுட்டு வந்துடலாங்கிற. போற போக்குல அதே ஒரே தான் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு. அப்படித்தானே? சிடி ஸ்கேனுக்கு மூவாயிரம் நாலாயிரம் வரும் அப்படின்னாங்கல்ல, அதனால அப்படித்தானே?
சரி வா என்ன வா.
அந்த நாலாயிரம் இருந்துச்சுன்னா சீட்டு என்ன மானம் போதா? ஆ
சரி வா போலாம் வந்து. சரி போயிட்டு ட்ரெஸ்ஸை மாற்று.
ஒரு மயிரும் வேணாம் போ, ஒன்றும் வேணாம்.
சரி ட்ரெஸ்ஸை மாற்று. சரி ட்ரெஸ்ஸை மாத்திர போகல.
செத்தா செத்துட்டு போற, நீ ஒன்றும் பார்க்கணும் போன்ட்டு. பத்தி அக்கறை வந்து பாரு, அக்கறை. நீ கொஞ்ச நேரம் போறியா? நிம்மதின்னு ஒண்ணு எனக்கு கொஞ்ச நாச்சும் கொடு. நான் உன்னை கட்டிட்டு வந்ததுல இருந்து எனக்கு நிம்மதி இல்லை.